இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல் அக விளக்கது நமச்சிவாயமே. astro bakthi talks நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். மூன்றாம் தேதி நவம்பரிலிருந்து ஒன்பதாம் தேதி நவம்பர் வரை உள்ள இந்த காலகட்டங்களிலே வார பலனாக எப்படி இருக்க போகிறது என்று காண்போம் வாருங்கள். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இரண்டாம் இடத்துக்காரரான சந்திர பகவான் மீனராசியிலிருந்து உங்கள் ராசி வரைக்கும் பயணக்கூடிய இந்த வாரத்திலே பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். மீனராசியிலே அவர் இருக்கும்போது உங்கள் ராசியினுடைய பத்தாம் இடத்திலே அவருடைய பயணம். பத்து பதினொன்று பன்னெண்டு உங்கள் ராசி அப்படின்னு வரப்போகிறார். தொழிலிலே சந்தோஷமான சூழ்நிலைகளை ஏற்படுத்துவார். அதன் மூலம் லாபத்தை பெற வைப்பதற்கு வாய்ப்புகளை கொண்டு வருவார். அதுக்கப்புறம் கொஞ்சம் செலவும் உண்டு, அதை உங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருவார், வச்சுக்கோங்க அப்படின்ட்டு. இதுதான் அவருடைய ட்ராவல் இந்த வாரத்தில் ப்ரையாரிட்டி பேசிஸில். அதுலேயும் முக்கியமாக இரண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய கடகராசியிலே இருக்கக்கூடிய இந்த குருவின் பரிவர்த்தனை யோகமும் பெற்றிருக்கிறார். குரு இருக்க வேண்டிய இடத்துல சந்திரனும், சந்திரன் இருக்கக்கூடிய குருவை வைத்து பார்த்தோம்னா தெரியும், கொஞ்சம் பண விரயங்களும் உண்டு, பண லாபங்களும் உண்டு. அப்படிங்கிறதுனால தொழிலிலே இடமாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், பிரயாணங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்கிறது. லாபங்கள் வருவதற்கான யோகங்கள் நிறைய இருக்கிறதுனால லாபத்தை பற்றின எண்ண ஓட்டங்கள் நிறைய ஓடும். உங்கள் ராசியின் மூன்றாம் இடம் அப்படிங்கிற சிம்ம ராசிக்குள்ளார கேது உட்கார்ந்துருக்கிறது உங்களுக்கு பண வரவை அதிகப்படுத்தும். ஞானபூர்வமான பணம், யோசித்து செய்யக்கூடிய பணம். நாலாம் இடம் அப்படிங்கிற கன்னிராசிக்குள்ளர சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறதுனால ரிலேஷன்ஸ் கூடலாம் நல்ல ஒரு கெட் டுகெதர் நடக்கக்கூடிய வாரமாக இருக்கிறது. இந்த வாரத்தில் ஐந்தாம் இடம் அப்படிங்கிற சுகஸ்தானத்துக்குள்ளர சூரியன் அமர்ந்திருக்கிறார். குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் உண்டாகலாம். உங்கள் சுகம் பாதிப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. கொடுத்த கடனை திருப்பி வாங்குவதற்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தி கொடுக்கிறார். குருவின் பார்வை விருச்சிக ராசி மேலே செவ்வாய் புதன் இருக்கிறார்கள். லக்ஷ்மி கடாட்சமாக சில விஷயங்கள் நடக்கும். பண வரவும் உண்டு. நல்ல ஆடை ஆபரண சேர்க்கையும் உண்டு. பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்கிற தந்தையின் ஸ்தானத்திலே ராகு பகவான் அமர்ந்தனாலே குலதெய்வ வழிபாட்டினால் வரக்கூடிய லாபங்கள் உங்களை வந்து சேரும். பல விஷயங்களிலே தடைகள் இருக்கலாம், அது நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் உண்டு. தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானத்திலே சனி பகவான் வக்கரகதியிலே அமர்வதும் பண விரயத்தையும் பயத்தையும் கொடுப்பார். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மனசிலே சந்தோஷத்தை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும் இந்த சந்திர பகவான் இந்த வாரம் உங்களுக்கு நல்ல பலனை கொண்டு வருவதற்கு ஐந்தாம் தேதி அன்று அன்னாபிஷேகம் சிவனுக்கு நடப்பதை சென்று கண்டு வாருங்கள். அதுபோல் எட்டாம் தேதி அன்று சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகப் பெருமானை அருகம்புல்லால் அர்ப்பித்து சர்ப்பி அர்ச்சனை செய்து நீங்கள் வரும்போது உங்கள் வாழ்க்கையிலே கடனும் குறையும், மன கஷ்டங்களும் தெளிவாகும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வணக்கம் கடகராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் பூர்வ புண்ணியஸ்தானமான மீனராசியிலிருந்து உங்கள் ராசியின் விரயஸ்தானம் என்கிற மிதுன ராசி வரை, உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து திருவாதிரை நட்சத்திரம் வரை சந்திரனின் பிரயாணங்கள் இந்த வாரத்தில் உண்டு. இந்த பிரயாணங்கள் உங்களுக்கு பல விதத்திலும் நன்மை அளிப்பதாக இருக்கும். வாரத்தின் முற்பகுதியிலே சில காரிய தடைகள் இருந்தாலும் பிற்பகுதி உங்களுக்கு வெற்றியுடன் கூடியதாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுக்கும். உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிற குரு தன் பார்வையாலே ராசியின் ஆரம்பமான மீன ராசியை பார்க்கிறார். அதனால் சந்திரனுடைய பிரயாணம் உத்திரட்டாதியில் ஆரம்பிக்கும் போதே குருவின் ஆசியுடன் ஆரம்பிக்கிறது அப்படின்னு எடுத்துக்கொட்டும் போது உங்களுக்கு நிதானித்து செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வெற்றியாக மாறுகிறது. பயணங்கள் லாபத்தை கொடுப்பதாக இருக்கும். இடமாற்றங்களும் பணியிலே சுமை இல்லாமல் ஒரு சோர்வு இல்லாமல் நடக்கும். நீங்கள் உங்களை முதன்மைப்படுத்தி கொள்ளக்கூடிய தன்மைகளை சூரியனின் பார்வை வரக்கூடிய மேஷராசியிலே பெற்றுக்கொள்வீர்கள்.
குரு தன் பார்வையாலே விருச்சிக ராசியும் மகர ராசியும் மற்றும் மீன ராசியும் பார்ப்பதனாலும், செவ்வாய் தன் பார்வையாலே கும்பராசியையும் ரிஷபராசியையும் மிதுன ராசியையும் பார்ப்பதனாலும் குருவும் மங்களம் யோகமாக அமைகிறது. இதனாலே அந்த திரிகோணங்கள் உங்களுக்கு நல்லா பெனிஃபிஷியரியாக இருக்குது. நீங்கள் நல்லா செய்ய வேண்டிய காரியங்களெல்லாம் அழகாக யோசித்து செஞ்சிருவீங்க. ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால குடும்பத்தில் நிறைய மருத்துவ ப்ரெஷர் இருக்கும். நாலாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால துளாராசிக்குள்ள சூரியன், அதனால் தேவையில்லாத பேச்சுக்களினால் வரக்கூடிய ரெண்டுக்குரியவன் நாளில் அமர்ந்தால் பேச்சில் பிரச்சனை, விரோதத்தை சம்பாதிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. லாபத்தை இது மட்டுப்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருப்பதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தொழிலிலே கட்ட கட்டுப்பாடுகள் வேண்டும். செவ்வாயும் புதனும் உங்கள் லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடியதாகவும் செவ்வாய் உங்கள் விரயஸ்தானத்தையும் சேர்த்து பார்ப்பதனாலே லாபம் அதிகரிக்கக்கூடிய ஐடியாஸ் நிறைய கிடைக்கும். சில இடத்துல மருத்துவ செலவுகளும் உண்டாகும். அதையெல்லாம் ஓவர் கம் பண்ணி ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணி வந்துடுவீங்க. அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு கொஞ்சம் மனதிலே பயத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் இருக்கணும். சனி பகவான் ஒன்பதாம் இடத்திலே அமர்வதனாலே காரியங்களிலே கொஞ்சம் தடை வருவதற்கும் ராகுவின் தன்மையினாலே அவை கெடுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. எந்த விதத்திலும் பாதுகாப்பு அப்படின்னு பார்க்கும்போது அது இல்லாத தன்மை உங்களை அலக்கழித்து விடும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ண வேண்டிய வாரம் இது. இந்த வாரத்திலே அன்னாபிஷேகம் பௌர்ணமி அன்று நடக்கிறது. சிவனுக்கு அழைக்கக்கூடிய அந்த அன்னா அபிஷேகத்தை கண்டு கழிக்கும்போது மனதிலே அவரின் ஆசிகளை கேட்டு இயங்கும், அது கிடைக்கும். சங்கடஹர சதுர்த்தி எட்டாம் தேதி அன்று வருவதிலே ஒரு பங்காவது கடனை நாம் வந்து கொடுத்து குறைத்து கொள்வதனாலே கடன் மலை போல் இருந்தது பனி போல் விளங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் என்ற செய்தியையும் மனதில் கொண்டீர்களானால் இந்த வாரம் நல்ல இனிய வாரமாய் அமையட்டும்.